இப்போ ஜெர்மன் லைஃப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
German life is very good, cool life, no pressure, no stress. You can have good work life balance நிறைய இருக்குது. But at the same time நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுக்கிறோமோ நம்ம அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு தெரியும். இதுக்காக தான் போனேன்.
ஆ, படிச்சீங்களா?
முடிச்சிட்டேன்.
எங்க முடிச்சீங்க?
யூஇ.
யூஏல முடிச்சீங்க. ஓகே ஓகே, நான் யூஏல முடிச்சேன்.
ஐயூவா?
ஆ,
ஆ, ஓகே. இல்லை, இப்போ பிரேக், வெக்கேஷன்.
வெக்கேஷனா?
Summer vacation. யூஇலே இப்போ வந்து நான் பார்ட் டைம் அட்ஜங்க்ட் லெக்சரராக இருக்கேன்.
வாழ்த்துக்கிறேங்க.
Thank you.
நண்பர்களே, இங்க பாத்துக்கோங்க, அங்கேயே வந்து படிக்க வந்துட்டு அங்கேயே ப்ரொஃபஸராக ஆயிட்டாங்க ஜெர்மனில. ஓகே.
வெக்கேஷன் வந்து நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்படியே மீட் பண்ணலாம். சிட்டில வந்து லாங்குவேஜ் கேட்க மாட்டாங்க, லைக் ஐஎல்ஸ் கேட்க மாட்டாங்க. பட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் they will have a internal exam மாதிரி இருக்கும். Like you have to clear level of 6.5 in IELTS. அதுக்கு அவங்க வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் எக்ஸாம்ஸ் வைப்பாங்க. அதான் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வரைக்கும் அவங்க நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். வித்தவுட் எனி இது, நீங்கள் ஐஎல்ஸ் கிளியர் பண்ணலனாலும் நீங்கள் வந்து படிக்கலாம். பட் நீங்கள் அந்த எக்ஸாம், இன்டர்னல் எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணலன்னா திரும்பி they will send you back. So it's like waste of money. இது வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்லாம் நிறைய நடக்குது அங்கே.
படிக்க வரவங்களுக்கு என்ன அட்வைஸ் தரீங்க? ஒர்க் பண்ண வரவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் தரீங்க?